முடிந்த அளவு ப படிக்கும் புத்தகங்கள் பற்றி விமர்சனம் எழுதலாம். நெகட்டிவாக இருந்தால் கூட எழுதலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அது சண்டை உருவாக்கலாம், பரவாயில்லை. எழுத்தாளர்கள் இப்போ மட்டும் என்ன ஒற்றுமையாக இருக்காங்க, அதனால் அந்த சண்டை நடக்கிறதும் ஆரோக்கியமானது தான். புத்தகம் பற்றி பேச்சு வருவது பாசிட்டிவோ நெகட்டிவோ எல்லாமே வாசிப்புக்கு நல்ல விஷயம் அப்படின்னு தான். அதுவும் ஒரு தரமான எழுத்தாளர் தன்னுடைய கருத்தை சொல்கிறா அப்படிங்கும்போது, அதனால் வந்து எழுத்தாளர்கள் தான் வாசிக்கும் புத்தகங்கள், தாங்கள் எதிர்பார்க்கும் புத்தகங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பகிர்ந்துட்டு இருக்கணும் அப்படின்றது.
ஆனால் இப்போது இன்னைக்கு வந்து தளபதியை வந்து ஒரு வகையாக முடக்கி வச்சுட்டாங்க. சில சம்பிரதாயங்கள் குரலை தவிர்த்து பெரிதாக தளபதிக்கு ஆதரவாக குரலும் வரல, அவரும் எந்த குரலும் எழுப்பல. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து ரொம்ப ஒரு நல்ல கேள்வி, விவாதத்துக்குரிய விஷயம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பராசக்தி தடை, பராசக்தி நான் புதிய பராசக்தி சொல்கிறேன், அதற்கு சிவகார்த்திகேயன் குரல் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா சிவகார்த்திகேயன் வெறும் நடிகர், வெறும் நடிகர் குரல் கொடுத்தா அவர் பழிவாங்கப்படும் வாய்ப்பு ஜாஸ்தி, அதனால் அவரால் கையாள முடியாது. அவருடைய மௌனம் புரிந்து கொள்ள முடியுது. விஜய் அப்படி கிடையாது. அவர் இதை அரசியலாக்கணும். ஏன்னா அவர் அரசியல்வாதி, இதை பயன்படுத்தணும். ஏன்னா அவருக்குடைய பின்புலம், அவர் அவர் ஏற்கனவே நிரூபித்து காட்டிட்டார் தன்னுடைய பலம் என்ன அப்படின்றத வந்து மக்கள் கூடுறதை வச்சு இது பண்ணிட்டேன். இனிமேல் அவர் பயப்பட ஒன்றுமே இல்லை. நஷ்டமே ஆனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் தி அவர் வந்து தைரியமாக எடுக்கிறதா வந்து அது வாக்குகளாக மாறும். அவருக்கு ஒன்று அவருக்கு சுயமாக அதை சிந்திக்க முடியலை, சொல்லித்தரக்கூடிய ஆட்கள் இல்லை, அல்லது சொல்லியும் கேட்கல, ஏதோ ஒரு காரணத்தினால அது நடக்காமல் இருக்குது. எழுத்தாளர்களுக்கு வந்து சமூக ஊடகங்களில் நிறைய நேரம் செலவழிப்பதோ அதில் வந்து தொடர்ந்து இயங்குவதோ அல்லது எழுதுவதோ வந்து இரண்டு விதமான பாதிப்புகள் உண்டாகுது. ஒன்று, அவர்களுடைய வாசிப்பு முற்றிலும் ஒளிந்து ஃபேஸ்புக் அல்லது ட்விட்டரில் படிக்கிறது மட்டும்தான் அவங்களோட வாசிப்பு அப்படின்றது மாதிரி பிரதானமாக ஆயிடுது. அது சரியான திசை கிடையாது. இன்னொரு விஷயம் வந்து, வணக்கம் பார்த்திபன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தக கண்காட்சி என்னுடைய ஆண்டாள் அப் ஆண்டான் அப்படின்ற நாவல் வெளியாகுது. Zero Degree வெளியிட்டிருக்காங்க அதை. அது வந்து ஒரு குழப்பமான ஜானர் அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து காதல் நாவல்னு சொல்லலாம், பக்தி நாவல்னு சொல்லலாம், பகுத்தறிவு நாவல்னு சொல்லலாம். ஆண்டாள் அப்படின்ற சொல் வந்து இறைவனை காதலிக்கும் பெண் அப்படின்றது வருது இல்லையா, இறைவனே ஆண்டாள். அந்த மாதிரி இது வந்து இறைவியை காதலிக்கும் ஒரு ஆண் அப்படின்றதான் ஆண்டான் நாவலுடைய கரு. ஸோ இறைவியை ஆண்டான் அப்படின்றதான். இது வந்து ஒரு இரண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் நடக்கிற ஒரு பீரியடு ட்ராமா மாதிரி எழுதியிருக்கேன். அது ரொம்ப ஒரு பெரியாரின் கனவான அனைத்து சாதியினும் அர்ச்சகராகலாம் அப்படின்றத வந்து நடைமுறைப்படுத்தி படுத்தப்பட்டிருந்தால் அதுக்கப்புறம் நடந்தது அப்படின்ற மாதிரியான ஒரு கற்பனை சூழலில் இந்த நாவல் நடக்குது. இது போக சிறு தெய்வங்களை வந்து எப்படி வந்து இந்த ஒரு இந்து மதம் வந்து ஒரு பெருதெய்வ பெருந்தெய்வங்கள் வந்து ஆக்கிரமித்து மாற்றிக்கொள்ளுது, சுவீகரித்து கொள்ளுது அப்படின்ற விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு இதில். இது போக ஆணவ கொலை அப்படின்றது சமகாலத்தில் மிக முக்கிய ஒரு பிரச்சனையாக இருக்கிற சாதி ஆணவ கொலை அப்படின்றது, நான் அதை அச்சக்கொலைன்னு சொல்லுவேன். ஸோ சாதி அச்சக்கொலை தொடர்பான விஷயங்களும் இதில் வந்து பேசப்பட்டிருக்கு. நான் இதுவரை எழுதியுள்ள நாவல்களில் ஒரு முக்கியமான நாவல் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நாலு நாவல்கள் வந்திருக்கு. அது வந்து ஒரு குறிப்பிடத்தகுந்ததுன்னு தான் நான் நம்புகிறேன். அதனால் இப்போது நாவல் பற்றிய எதிர்பார்ப்பும் நல்லா இருக்குது, ப்ரீ புக்கிங் நல்ல நம்பர் போயிருக்கு, விற்பனையும் நல்லா இருக்குது அப்படின்னு பதிப்பகத்தார் சொல்கிறாங்க.
இனி இனிதான் இது பற்றின கருத்துக்கள், வாசக கருத்துக்கள் வந்துடும். நான் உள்வட்ட நண்பர்கள் படிச்சுட்டு நேர்மறை கருத்துக்கள் பகிர்ந்திருக்காங்க. வெளி வாசகர்கள் வந்து இனிமேல் தான் சொல்லணும்.
இப்போது உங்களோட புத்தகங்கள் வந்து அதிக பக்கம் அதிக விலைக்கு இருந்தாலும் நான் நல்ல நம்பர்ஸ் வந்து அதிகமாக சேல் ஆகுது. இருந்தாலும் வாசகர் மத்தியில் வந்து இன்றைக்கி ஒரு பிரியாணி சென்னையில் முந்நூறுரூபா, அது நல்லா இல்லைனாலும் வாங்கி சாப்பிட்ற மனநிலை இருக்கிறவங்க இரநூறுவாய்க்கு மேலே ஒரு புத்தகத்துக்கான விலை இருந்தால் அதை வாங்க யோசிக்கிற யோசிக்கிறாங்க, அதை பற்றி புலம்புறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அது நீங்களே அதனுடைய ஒரு பதில் சொல்லிட்டீங்களே, அந்த ஒப்பீடு அதுலேருந்து தான் வருது. ஏன்னா இப்போ இன்றைக்கு ஒரு சினிமா பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு குடும்பத்தோடு பார்க்க போனால் குறைஞ்சபட்சம் ஆயிரம் ரூபாய் இல்லாமல் எங்கேயுமே சினிமா பார்த்துட்டு வர முடியாது. ஆனால் ஒரு புத்தகம் வாங்கினா அந்த ஒரு புத்தகத்தை வந்து குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் படிக்கலாம். அந்த அந்த ஒப்பீடுகள்லாம் வைக்கும்போது திரும்ப திரும்ப நீங்கள் படிக்கலாம் அப்படின்றது. ஏன்னா ஒரு திரைப்படம் வந்து ஒரு முறை தான் பார்க்க முடியும் அப்படின்றது. இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது புத்தகம் வந்து நம்மளுக்கு கொடுக்குற ஒரு உள்ளீடு, அந்த ஒரு கணம் வந்து அதிகம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த லாப நஷ்ட கணக்குக்கு பார்த்தா இப்போது இந்த கூடுதல் விலை அப்படின்னு பார்க்கப்படுகிற அந்த சூழலுமே புத்தகங்களின் விலை மலிவானது தான் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. அது போக காலங்காலமாகவும் சரி, இங்கே இந்தியா மட்டும் இல்லாமல் வெளி நாடுகளிலும் சரி, வாசிப்பு என்பது வந்து ஒப்பீட்டளவில் இந்த மற்ற மற்ற இப்போ கலைகள் லைக் சினிமா மாதிரி விஷயங்களை வந்து விட குறைவாக தான் கொள்ளப்படுது. அது ஏன் அப்படின்னா வாசிப்புக்கு ஒரு குறைஞ்சபட்ச உழைப்பு தேவை, அது எல்லாராலும் போற்ற முடியாது. சினிமா வந்து நம்ம ஹாயாக ஒரு ஹாலில் கை கால் நீட்டிட்டு ஒரு பாப்கார்ன் சாப்பிட்டே படிக்க முடியும், பா பார்க்க முடியும் ஒரு திரைப்படத்தை ஓடிடியில் இருக்கிற ஒரு இதை. ஆனால் நம்ம வாசிப்பு அப்படி கிடையாது. அதற்கு வந்து உங்களுடைய புத்தி தேவைப்படுது, அதை உள்வாங்கணும், நீங்கள் நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும், சில இடங்களில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது அத்தனையும் அதில் இருக்குது. சினிமாக்களையும் சிக்கலான விஷயங்கள் இருக்குது தான். ஆனால் ஒப்பீட்டளவில் வந்து எழுதப்படுகிற நிறைய புத்தகங்கள் வந்து இந்த மாதிரி சிக்கலான விஷயம் இருக்கிறதுனால அது வந்து இந்த விலை என்பது என்னை பொறுத்தவரை ஒரு சாக்கு தான். ஏன்னா ஒரு புத்தகம் கொடுக்குற ஒரு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது வேறு, அதனோட ஒப்பிடும்போது அது மலிவு அப்படி தான் சொல்லுவேன். நல்ல வாசகர்கள் அந்த விலையை பொருட்படுத்தாமல் வாங்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். இல்லைன்னா நூலகங்கள் படிக்கிறார்கள், ஒரு நான்கு நண்பர்கள் சேர்ந்து புத்தகங்கள் வாங்கி படிக்கிறாங்க. இது எல்லா முறையும் இது பண்ணலாம். நமக்கு வாசிப்பு நடக்கணும், அதுதான் நேர்மையான முறையில் வாசிப்பு நடக்கலாம். கள்ளப்பிரதி இல்லாமல் வாசிக்கணும்னு நினைக்கிறவர்கள் பிரச்சனை இல்லை.
வா சமூக ஊடகம் வர்றதுக்கு முன்னாடி வாசி வாசகர்களுக்கும் எழுத்தாளருக்கான ஒரு பெரிய இடைவெளி இருந்துச்சு. ஓகே, ஒரு எழுத்தாளர் பார்க்கணுன்னாலே வந்து அது ஏதாவது ஒரு இலக்கிய கூட்டம் புத்தக வெளியீடு நடந்தால் தான், அதுவும் வெளியூர்லேருந்து ட்ராவல் பண்ணி வந்து பார்க்குறவங்களாம் அரிதான அரிது. ஓகே, இந்த சமூக ஊடகம் வந்த அப்புறம் வந்து வாசகர்களுக்கும் எழுத்தாளருக்கான ஒரு நெருக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். அப்படி இருந்த இன்னொரு சைடு வந்து எழுத்தாளர்கள் வந்து அதிக நேரம் சமூக ஊடகங்களில் வந்து பதிவு போடுறது, ரிப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி இது அவங்களோட எழுத்துக்களை வந்து அங்கே சிதறடிக்கிறதால அவங்க புத்தகம் போடுறப்ப அதில் இருக்கிற கருவோட தன்மை வந்து ரொம்ப வீக் ஆகிட்டு போகுதுன்னு ஒரு கருத்து இருக்குது. இது வந்து எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
கரெக்டு. இது வந்து ரொம்ப ஒரு நல்ல கேள்வி, விவாதத்துக்குரிய விஷயம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னென்ன அப்படின்னா, இதை நான் நான் ரெண்டு பாதிப்பாக பார்த்துக்கிறேன் எழுத்தாளர்களுக்கு. வாசகர்களுக்கான பாதிப்போ அல்லது மத விட்டுருங்க, எழுத்தாளர்களுக்கு வந்து சமூக ஊடகங்களில் நிறைய நேரம் செலவழிப்பதோ அதில் வந்து தொடர்ந்து இயங்குவதோ அல்லது எழுதுவதோ வந்து இரண்டு விதமான பாதிப்புகள் உண்டாகுது. ஒன்று, அவர்களுடைய வாசிப்பு முற்றிலும் ஒளிந்து ஃபேஸ்புக் அல்லது ட்விட்டரில் படிக்கிறது மட்டும்தான் அவங்களோட வாசிப்பு அப்படின்றது மாதிரி பிரதானமாக ஆயிடுது. அது சரியான திசை கிடையாது. இன்னொரு விஷயம் வந்து அவர்களுடைய நடை அல்லது உள்ளடக்கம், இதில் வந்து இந்த ஃபேஸ்புக்குடைய ஒரு பாதிப்பு நிறையா இருக்குது. இப்போ நம்ம அரசியல், சினிமா அதில் வந்து சோஷியல் மீடியாவுடைய தாக்கம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து சோஷியல் மீடியாவுக்காக எடுக்கப்படுகிற அரசு நடவடிக்கைகள் கூட இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது இதில் வந்து எழுத்தாளர்கள் வந்து இதே மாதிரி தான் அதில் சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாங்க. அது இயற்கை தான் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் எழுத்தாளர் தான் வந்து இதில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது. ஏன்னா எங்கே நம்ம அதிகமாக புழங்குறோமோ அதனுடைய மொழி சாயை இயல்பாகவே நமக்கு வந்துடும். நம்ம அதிகமாக எது படிக்கிறோமோ அல்லது சில டைம் முற்க முன்னாடியெல்லாம் வந்து சினிமா அந்த பார்த்தா அந்த தாக்கத்தில் சினிமா மாதிரி காட்சிகள் நாவலில் வைக்கிறது அது மாதிரி இருந்தது. இப்போ ஓடிடியுடைய தாக்கம் இருக்குது, அந்த மாதிரி சோஷியல் மீடியாவுடைய தாக்கமும் இருக்குது. அது வந்து சரியானது கிடையாது. எழுத்தாளன் வந்து தான் எழுதும்போது வந்து எழுதும்போது இயல்பாக வர்றது வரட்டும், அது நம்ம பிரச்சனை இது பண்ண வேண்டியதில்லை. ஆனால் ஒரு முறை இறுதி செய்து வெளியிடுகிறதுக்கு முன்னால் எதெல்லாம் தனக்கு ஓப்பில்லைன்னு விரும்புகிறானோ, ஒருவேளை சினிமாவுடைய தாக்கம் தன்னுடைய நாவலில் இருப்பது எழுத்தாளனுக்கு விருப்பம் இல்லை என்றால், ஓடிடியோட தாக்கம் விருப்பம் இருக்கிறது விருப்பம் இல்லை என்றால், அதே மாதிரி சோசியல் மீடியாவுடைய தாக்கம் இருப்பது விருப்பம் விருப்பம் இல்லை என்றால், அவன் ஒரு முறை மறுவாசிப்பு பண்ணும்போது எதெல்லாம் அந்த மாதிரியான எலமெண்ட்டாக இருக்குதோ அதை ரிமூவ் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து எழுத்தாளர்கள் பண்ணக்கூடிய ஒரு, இப்போ ஒன்ஸ் கான்ஷியஸாக ஒரு இரண்டு பிரதிகள் அந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னா அடுத்தது எழுதும்போது எழுதும்போதே அந்த ஒரு ஜாக்கிரதை உணர்வு வந்துடும். அதனால் வந்து அது அது ஏன் சரி சோஷியல் மீடியாவில் இருக்கிற அந்த நடை ஏன் வரக்கூடாதா அப்படின்னு கேட்டால் வரக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அதில் இருக்கிற இப்போது ஆனந்த விகடன் நடை அப்படின்னு சொல்லலாமே, முக்கால்வாசி ஆங்கிலம், அங்காங்கு தமிழ் சொற்கள், இதுதான் வந்து இளையவர்களுக்கு பிடித்த மொழின்னு அவர்களாகவே நம்பிக்கொண்டு ஒரு நடையை வைத்திருக்கிறார்கள் வெகுஜன இதழ்களில். அதே மாதிரி சோஷியல் மீடியாவுக்கு ஒரு மொழி இருக்குது, அது தூய தமிழில் இருப்பதில்லை, தேவையில்லாத ஆங்கில சொற்கள், தேவையில்லாத பேச்சு மொழி சொற்கள், இது எல்லாமே கலக்கிறாங்க. அது ஒரு அலட்சியம் இருக்குது. அந்த அலட்சியம் உங்களுடைய ஒரு தீவிரமான நாவல், உங்களுடைய நாவல் அதை கோரினால், நீங்கள் சோஷியல் மீடியா பற்றி எழுதுறீங்க, அதனால் சோஷியல் மீடியா பாத்திரங்கள் அப்படி தானே பேசும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நியாயம். அப்படி அல்லாமல் நீங்கள் எழுதுவது வந்து ஒரு புராண கதையாக இருக்கலாம் அல்லது சமகால கதையாகவே இருந்தாலும் நீங்கள் சொல்ல விரும்புகிற தீவிரமான கருத்துக்கள் வந்து அந்த அதற்குரிய மொழியை இருக்கணும் அப்படின்றதுல கவனம் கொள்ளணும். அது எழுத்தாளர்கள் வந்து கொஞ்சம் அதில் கவனம் செலுத்தணும்னு தான் நான் சொல்லுவேன். செலுத்தாத பாதிப்பு நடந்துக்கிட்டு இருக்குது சில நாவல்கள் சமீபத்தில் அல்லது எழுத்துக்களில் வந்து அதை நான் பார்க்குறேன். அதனால் அது கவ கவனமாக இருக்கணும் எழுத்தாளர்கள்.
உங்கள் எழுத்துக்களில் வந்து இந்த சாஸ்திர சம்பிரதாயத்தை வந்து தொடர்ந்து உடைக்கிறீங்க. ஓகே, இந்த வழிபாடுகள் அதை எல்லாத்தையும் வந்து உடைக்கிறீங்க. இது வந்து இப்போ இருக்கிற வாசகர்களுக்கு அது வந்து போய் சேருது. புதிய வாசகர்கள் two K kids, gen kids போகிற வாசகர்களை உள்ளே இழுக்க எந்த மாதிரி இது தந்திரத்தை நீங்கள் வந்து உபயோகப்படுத்தினா நல்லா இருக்கும் நினைக்கிறேன். இது வரைக்கும் உள்ளே இழுக்க முடியல, அது ஒரு சின்ன இடைவெளி இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே
இப்போ இப்போ இந்த பராசக்தி படத்தை எடுத்திங்கன்னா இப்போ அவங்ககிட்ட பேச்சு கொடுக்குறப்போ இப்படிலாம் நடந்துச்சான்னு இப்போ தான் ஆச்சரியமாக கேட்குறாங்க, அப்படி தான் இருக்காங்க. ஓகே, சினிமாவில் ஓரளவுக்கு ஈஸியாக உள்ளே எடுத்துலாம், அவங்கள போய் ரீச் பண்ணிடலாம் நம்ம ஏதோ ஒரு வீடியோ வழியாக. ஆனால் வாசிப்புன்றது வந்து அவங்கள போய் நம்ம தொடர்றதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கிற இடத்துல இதை எப்படி நம்ம அச்சீவ் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
ஓகே முதல்ல வந்து என்னோட ஒரு பொதுவான பதில் இந்த டூ கே கிட்ஸ் அப்படின்னு இல்லை, பொதுவாகவே எழுத்தாளன் வாசகர்களுக்காக எழுதக்கூடாது. அவன் வந்து அவன் என்ன நினைக்கிறானோ அதை எழுதணும். அதை அதை ஒரு ஒரு ஹை லெவல் ரூலாக வச்சுக்கிட்டான். ஆனால் வா தன்னுடைய எழுத்து வந்து சமூகத்திற்கு போய் சேரணும், அதில் பாதிப்பு செலுத்தணும் என்பதும் சமமாக இதற்கு முக்கியத்துவம். என்னதுன்னா விற்கணும் என்பதற்காக செய்து கொள்ளும் சமரசம் அல்லாமல் என்னுடைய எழுத்து சேரணும், அது சரியான ஆட்கள் அங்கே இருக்கிற ஒரு தரமான வாசகர்களை சேரணும் அப்படின்றதான் நோக்கம். அப்படின்னா சில விஷயங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். என்னென்னா இன்று அவங்களுடைய அந்த அட்டென்ஷன் வந்து ஸ்பேன் வந்து ரொம்ப குறைவாக இருக்கு இல்லையா? அதனால் வந்து உங்களுடைய வாக்கிய அமைப்பு, ஒரு எழுத்தாளர் எழுதும்போது வாக்கியங்கள் வந்து நீண்ட வாக்கியங்கள் இல்லாமல் எழுதுவது, அத்தியாயங்கள் வந்து முன்பு ஆயிரம் சொற்கள் எழுதுவாங்க. நான் இன்னுமே ஆயிரம் சொற்கள் ஆயிரம் சொற்கள் மேலே தான் எழுதிட்டு இருக்கேன். நான் இன்னும் அந்த டூ கே கிட்ஸை நோக்கி கான்ஷியஸாக எந்த ஒரு நகர்ச்சியும் செய்யலை. என்னுடைய உள்ளடக்கம் மேபி அவர்களுக்கு சிலது பிடித்திருக்கலாம், அது தாண்டி நான் எதுவுமே செய்யலை. ஆனால் அந்த நான் சொ செய்வது மாதிரி ஆயிரம் சொற்கள் அப்படிலாம் எழுதாமல் ஒரு அறநூறு சொற்கள் சீக்கிரமாக முடிச்சது. ஒரு ஒரு அத்தியாயம் படிக்கும்போது அவங்களுக்கு தெரியும் இதை நம்ம தொடரணுமா வேண்டாமா அப்படின்றது. அதுக்கான ஸ்பேன் அவங்ககிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் அந்த மாதிரி இதில் இது பண்ணும். உங்களுடைய படைப்பை சமரசம் மற்ற வகைகளில் இயல்பான அது போக்கை தடை செய்யாமல் சமரசம் இல்லாமல் இதெல்லாம் செய்ய முடியுதுன்னா இந்த இந்த மாற்றங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாரையுமே சேர்த்து தான் கூட்டிகிட்டு போகணும் அந்த மாற்றத்துக்கு. இன்னும் முக்கியமாக அடுத்த தலைமுறை வந்து முக்கியமாக இது பண்ணணும். ஒன்று ஒரு விஷயம் என்னென்னா அடுத்த தலைமுறையிலும் தீவிரவாசிகள் உருவாகிறார்கள், அவர்கள் வந்து தேடி வருகிறார்கள். அந்த தேடி வருவர்களை தவிர இயல்பாக தேடி வராதவர்களை நம்ம ரீச் பண்ணணும் அப்படின்னா சில சிறிய மாற்றங்கள் செய்யலாம், அது அவர்களுக்கு உதவும்னு நினைக்கிறேன். ஒன்று தான் இந்த சிறிய விஷயங்கள் இதில் இருக்குது. இன்னொன்று அவர்களுக்கு இயல்பான ஒரு பிடித்தமான ஒரு டாபிக் அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை அந்த படைப்புக்கு பிரச்சனை வராமல் சேர்த்த முடியுது. அல்லது அந்த இன்னொன்று வந்து எப்படின்னா போஸ்ட் ரிலீஸ் அவங்கள வந்து ரீச் பண்ணுறதுக்கான வகை வந்து ஏதாவது ஒரு இன்னோவேட்டிவான மார்க்கெட்டிங் டெக்னிக்ஸ் எல்லாம் ஏதாவது இருக்குது அப்படின்னா சோஷியல் மீடியாலையோ இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு எழுத்தாளர் இருக்குது என்பதே டூ கே கிட்ஸ் தொடர்றதுக்கான ஒரு வழி தான். நான் இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஒரு ஆக் ஆக்டிவாக இல்லை, ஃபேஸ்புக் தான் இன்னும். அது நம்மளுடைய பழைய எங்களுடைய தலைமுறை ஆட்கள் அது மாதிரி இதுதான். அது அது அந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து எழுத்தாளன் செஞ்சு பார்க்கலாம். அதான்
இப்போ வந்து எழுத்தாளர்கள் புக்கு வந்து வாசகர்கள் எல்லா வாசகர்களையும் போய் ரீச் ஆகுறது இல்லை, அவங்க வாசகர்களோட நின்றுடுது. அதுக்கு என்னோட காரணம் ஒன்று நான் என்ன நினைக்கிறேன்னா, மற்ற எழுத்தாளர்களும் சக எழுத்தாளர்களோட புத்தகத்தை வந்து அட்லீஸ்ட் அவங்க விளம்பரப்படத்தில் சும்மா ஷேர் பண்ணலாம். ஓகே, அந்தந்த எழுத்தாளர்கள் அவங்கவுங்க வாசகர்களை வந்து ஒரு கடிவாளம் போட்ட மாதிரி மற்ற எழுத்தாளர்களோட இதை வந்து பார்க்காத பார்க்காம வச்சிருக்கிற மாதிரி எனக்கு இதாக இருக்குது. ஸோ இந்த எழுத்தாளர்களோட ஒரு ஒற்றுமை, அவங்களுக்கு ஒரு பகிர்வு, சக எழுத்தாளர்களை வந்து வாழ்த்தி பேசுறது, பாராட்டி பேசுறது, அது வந்து ஒரு பெரிய குறையாகவே இருக்குது. இருக்கிறவங்களும் சின்ன சின்ன மனஸ்தாபத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டு ரொம்ப அதை விரிசல் தான் அதிகமாகிட்டு போகுது. இதை இது ஓரளவுக்கு சரியான புத்தகங்களோட விற்பனையும் சரி, எழுத்தாளர்களும் இன்னுமே வந்து பெரிய ரிலீஃப் ஆக்சுவலாக. இது வந்து எப்படி நம்ம வந்து இதை கட அச்சீவ் பண்ணுறது?
முதல்ல என்னோட ஒரு ஹை லெவல் பிலீஃப் என்ன அப்படின்னா, எழுத்தாளர்கள் ஒற்றுமையாக இருக்க முடியாது. அது ஏன்னா சிந்திக்கக்கூடியவர்கள் அப்படின்றது வந்து ரொம்ப குறைவான ஆட்கள் தான். அவங்க வந்து சிந்தனை வந்து எப்பவுமே வந்து சிந்தை சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாலே வந்து ஒரு முரண் ரெண்டு பேருக்கு நடுவில் தோன்ற தான் செய்யும். அவர் வடிவேல் ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி ஒரு வீட்டில் ஒருத்தர் யோசிச்சா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு நகைச்சுவையாக முரண், அது வந்து சீரியஸான விஷயமும் தான். சிந்திக்கும் இரண்டு பேர் வந்து ஒற்றுமையாக இருக்க முடியாது நூறு சதவீதம். அது அதனாலதுலேருந்து தான் இந்த எழுத்தாளர்கள் மத்தியிலான சண்டைகள் அப்படின்றதெல்லாம் வருது. அப்போது சண்டை தவிர்க்க முடியாது, இதில் ஒன்றும் குழப்பம் கிடையாது. ஆனால் ஒரு எழுத்தாளன் வந்து நேர்மையாக தன்னுடைய செயல்பாடு இலக்கிய ப பங்களிப்பு செய்யணும் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று தான் எழுதணும், இன்னொன்று தான் நன் நல்லது அப்படின்னு நம்புறதை வந்து பகிரணும். அப் அப்போ தான் வந்து நல்ல இலக்கியம் வளரும். நம்ம பகிர்றதோட நோக்கம் வந்து ரெண்டு. ஒன்று வந்து நம்ம அதை ப பகிர்றோம் அப்படின்றது, நாளைக்கு அது நம்ம அந்த தலைப்பிலேயோ அது சம்மந்தப்பட்ட உயரத்திலேயோ ஒரு க படைப்பு எழுதும்போது நமக்கும் அது பயன்படும். அதனால் அது சுயநலமாக யோசித்தால் கூட பகிர்வது தவறே இல்லை. நிஜமாக நிச்சயமாக. ஏன்னா என்னதான் நீங்கள் கடிவாளம் போட்டு வச்சாலும் ஒரு வாசகன் அவனுக்கு ஏகப்பட்ட சேனல்ஸ் வந்துருச்சு இன்னைக்கு. இன்னைக்கு வந்து அவன் வீட்டில் இருந்துட்டு உங்ககிட்ட ஃபோனில் பேசிட்டு இல்லை, அவன் தன்னுடைய மொபைல் வழியாக எல்லாத்தையும் பார்க்குறான். இந்த மாதிரி புக் ஃபேர் நடக்குது, எவ்வளவோ வகைகளில் எல்லா எழுத்தாளருக்கும் சைட் இருக்குது, Social Media presence இருக்குது. ஸோ அதெல்லாம் தடுக்க முடியாது. அதனால் நம்மளே கௌரவமாக சரியான விஷயங்களை செய்வது தான் வந்து இங்கே ஒரு கட்டத்தில் அவனுக்கே தெரியும், ஏன் இவங்க நம்மளை மட்டும் இது பண்ணுறாங்க அப்படின்றது, நம்மளை மட்டும் தக்க தன்னிடம் மட்டுமே த நம்மளை ஏன் தக்க வச்சுக்க விரும்புகிறாங்க அப்படி அந்த பதட்டமே வந்து ஒரு மதிப்பீடு கீழே இருக்கும் நம்மளை. அதனால் வந்து அது தேவையில்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதனால் நம்ம எழுத்தாளர்கள் ஒற்றுமையாக இருப்பதற்காக தனிப்பட்டு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. இது வந்து அவங்கவுங்க எழுத்தாளர்களே வந்து இதை ரியலைஸ் பண்ணிட்டு செஞ்சுக்க செஞ்சுட்டு போகிறதான் சரின்னு நினைக்கிறேன். முடிந்த அளவு ப படிக்கும் புத்தகங்கள் பற்றி விமர்சனம் எழுதலாம், நெகட்டிவாக இருந்தால் கூட எழுதலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அது சண்டை உருவாக்கலாம், பரவாயில்லை. எழுத்தாளர்கள் இது இப்போ மட்டும் என்ன ஒற்றுமையாக இருக்காங்க, அதனால் அந்த சண்டை நடக்கிறதும் ஆரோக்கியமானது தான். புத்தகம் பற்றி பேச்சு வருவது பாசிட்டிவோ நெகட்டிவோ எல்லாமே வாசிப்புக்கு நல்ல விஷயம் அப்படின்னு தான். அதுவும் ஒரு தரமான எழுத்தாளர் தன்னுடைய கருத்தை சொல்கிறா அப்படிங்கும்போது. அதனால் வந்து எழுத்தாளர்கள் தான் வாசிக்கும் புத்தகங்கள், தாங்கள் எதிர்பார்க்கும் புத்தகங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பகிர்ந்துட்டு இருக்கணும் அப்படின்றதான் நான் சொல்லுவேன். இந்த வகையான மாற்றமே, தனி மனித மாற்றமே போதுமானது. ஒரு அமைப்பு ரீதியாக நாலு பேர் சேர்ந்து தான் இந்த மாற்றம் செய்யணும்னு அவசியம் இல்லை அப்படி தான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து தளபதி வெஸ் தளபதி வந்து நீங்கள் புக்கு போட்டிருக்கீங்க. ஆனால் இப்போது இன்னைக்கு வந்து தளபதியை வந்து ஒரு வகையாக முடக்கி வச்சுட்டாங்க. சில சம்பிரதாயங்கள் குரலை தவிர்த்து பெரிதாக தளபதிக்கு ஆதரவாக குரலும் வரல, அவரும் எந்த குரலும் எழுப்பல. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, நானே இந்த புத்தகம் எழுதி எழுதின காலகட்டத்திலிருந்து மாறி என்னுடைய நிலைப்பாடு மாறி விலகி வந்துட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனாலும் அது என்னுடைய வரலாறு, என்னுடைய ஒரு காலகட்டத்தினுடைய மனம் அப்படின்றதுனால அதில் அந்த புத்தகம் வாபஸ் வாங்கணும் அப்படின்னு கேட்டால் இல்லை. அதில் அதில் அப்போதே விசுவாசத்தோடு நான் அந்த அந்த அன்று சிந்தனைக்கு என்னோட எழுதியிருக்கேன். இன்று விஜய் அப்படின்றவருடைய அரசியலிருந்து நான் விலகி வந்திருக்கேன். விஜய் மீது இன்று எனக்கு மிக அதிகமான விமர்சனங்கள் தான் இருக்குது, எதிர்மறை கருத்துக்களும் விமர்சனங்களும் தான் இருக்குது. அதனால் வந்து அவர் இன்று குரல் கொடுக்கணும். ஏன்னா அவருக்காக வந்து ஒரு எம்பியான கமல்ஹாசன் முதற்கொண்டு ஒரு வளர்ந்து வரும் நடிகர்கள் வரை எல்லாரும் பேசுகிறாங்க அப்படிங்கும்போது, ஏன்னா இப்போது பராசக்திக்கு இதே பிரச்சனை வந்தது. பராசக்தி தடை, பராசக்தி நான் புதிய பராசக்தி சொல்கிறேன், அதற்கு சிவகார்த்திகேயன் குரல் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா சிவகார்த்திகேயன் வெறும் நடிகர், வெறும் நடிகர் குரல் கொடுத்தா அவர் பழிவாங்கப்படும் வாய்ப்பு ஜாஸ்தி, அதனால் அவரால் கையாள முடியாது. அவருடைய மௌனம் புரிந்து கொள்ள முடியுது.
விஜய் அப்படி கிடையாது. அவர் இதை அரசியலாக்கணும். ஏன்னா அவர் அரசியல்வாதி, இதை பயன்படுத்தணும். ஏன்னா அவருக்குடைய பின்புலம் அவர் அவர் ஏற்கனவே நிரூபிச்சு காட்டிட்டார் தன்னுடைய பலம் என்ன அப்படின்றத வந்து மக்கள் கூடுறதை வச்சு இது பண்ணிட்டார். இனிமேல் அவர் பயப்பட ஒன்றுமே இல்லை. நஷ்டமே ஆனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் தி அவர் வந்து தைரியமாக எடுக்கிறதா வந்து அது வாக்குகளாக மாறும். அவருக்கு ஒன்று அவருக்கு சுயமாக அதை சிந்திக்க முடியலை, சொல்லித்தரக்கூடிய ஆட்கள் இல்லை, அல்லது சொல்லியும் கேட்கல, ஏதோ ஒரு காரணத்தினால அது நடக்காமல் இருக்குது. இது அவருக்கு நெகட்டிவ் தான் சேர்த்தும். ஒவ்வொரு எப்படி வந்து அந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு அவருக்கு வந்து ஒரு குறிப்பாக என் நான் நான் மாறுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் அது. அப்போ என்னை போல் ஆதரிச்சவங்க நிறைய பேர் மாறுவாங்க. அதே போல் இதுவும் இந்த மௌனமும் இந்த ஒரு தன்னுடைய சொந்த படத்துக்கே ஒரு பிரச்சனை வரும்போது நான் மௌனம் காக்கும் அந்த அந்த ஒரு நடத்தை அவருக்கு எதிர்மறையாக தான் முடியும் அப்படின்றது. சீக்கிரம் அவர் விழிச்சுக்கிட்டு வரணும் அப்படின்றது தான். ஸோ அல்லாத பட்சத்தில் அவரும் இன்னொரு அரசியல்வாதியாக மட்டுமே அறியப்படுவார். அவருக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை அப்படின்னு தான் ஆயிரும். அதனால் எதுக்கு மாற்றுன்னு ஒருத்தர் போகணும் அவர்கிட்ட? அதுக்கு இருக்கிறவங்களே பரவாயில்ல, அவங்களுக்கு அட்லீஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சராவது இருக்குது, பலம் இருக்குது, கிராஸ் ரூட் லெவலில் அவங்ககிட்டே போயிடலான்னு முடிவு பண்ணுவாங்க மக்கள். ஸோ அதான்.
இப்போ கம்யூனிகேஷன் வந்து உலகளாவே வந்து எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் ரீச் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்திலையும் வந்து ஒரு சுதந்திரமான சினிமா எடுக்க முடியல, கருத்து சொல்ல முடியல. நாம் நினச்ச கருத்தை இது ஒரு சமூக ஊடகத்தில் பதிவிட்டாலுமோ புக்காக எதுனாலுமே வந்து அதுக்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள், பர்சனல் தாக்குதல், பர்சனல் அட்டாக்கு, ஃபேமிலியை பற்றி தாக்குதல், இது ஒரு பக்கம் இருந்தாலும் அரசு ஒரு பக்கம் அதையெல்லாம் தாண்டி வந்து அசுர பாய்ச்சல தாக்குதல் நடத்துது, ஆளுங்களை விட்டு ஏதாவது பண்ணுது, சிறு சிறு ஏதாவது அவங்களே கிளை கட்சிகள் கிளை சங்கத்தை வச்சு தாக்குதல் நடத்துகிறாங்க. இந்த காலகட்டத்திலையும் இந்த கம் இந்த இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்த படத்துலையும் வந்து இப்படி இருக்குது. இதை வந்து இதை இதை எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குமா?
இல்லை, இது தொடர் யுத்தம் மாதிரி தான் அப்படி தான் நான் நினைக்கிறேன். என்னென்னா வைரஸ் ஆன்டி வைரஸ் மாதிரி தான். வைரஸ்கள் நிற்க போவதில்லை, அதனால் ஆன்டி வைரஸ் தொடர்ந்து எதிர போராடிட்டு தான் இருக்கும். அது மாதிரி எப்பொழுதுமே அது வந்து ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு இது ஒரு நிரு இது வந்து ஒரு அவர்களாகவே மௌனமாக ஒப்புக்கொள்ளும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர்கள் அஞ்சுகிறார்கள். அவர் அந்த ஒரு கருத்து வெளியே வரும்போது அது வந்து மக்கள் மத்தியில் போய் சேர்ந்தால் ஒரு மாற்றம் உண்டாக்கும், தனக்கு ஏதோ ஒரு எதிர்மறை பாதிப்பை உண்டாக்கும் அப்படின்றதான் அதனோட சாராம்சம். அவர்கள் அஞ்சுவதோ தடை செய்வதோடைய சாராம்சம் அதுதான். அப்போது முதல் முதல் விஷயம் அதில் நான் பாசிட்டிவாக பார்க்குறது என்னென்னா, அவங்க ஒத்துக்கிட்டாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அந்த ஒத்துக்கொண்ட விஷயத்திலிருந்து நம்ம எப்படி கையாள்வது அப்படின்றதான். அப்போ இதில் எப்படி அப்படின்னா, எழுத்தாளர்கள் இந்த மாதிரி கருத்துரிமையாளர்கள் சங்கங்கள்லாம் வைத்திருக்காங்க இல்லையா, அந் அந்த இதுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு ஒற்றுமை கூடணும் அப்படின்னு நான் சொல்றேன். நீங்கள் முன்னாடி கேட்ட கேள்விக்கான எப்படி ஒருத்தர் இன்னொருத்தர் ஷேர் பண்ணுறது அந்த ஒற்றுமை அவசியம் இல்லை. ஆனால் ஒரு எழுத்தாளனுக்கு பிரச்சனை வரும்போது அதில் அவன் பக்கம் நியாயமும் இருக்கும்போது கருத்து சுதந்திர எல்லைக்குள் நின்று தான் அவன் பேசியிருக்கிறான். இது வந்து நாட் தேசத்துடைய இறையாண்மை இறையாண்மைக்கோ பாதுகாப்புக்கோ எந்த அச்சுறுத்தலையும் வரல, அது அவனுடைய கருத்து சுதந்திரம் அப்படின்ற வகையில் இருக்கும்போது எழுத்தாளர்கள் ஒற்றுமையாக இருந்து குரல் கொடுத்துக்கணும், சட்ட போராட்டம் நடத்தணும், அதில் அவங்களிருந்து காப்பாற்றணும். குறிப்பாக எழுத்தாளர்கள் சிறை செய்யப்படுவது அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயம். இந்த அதை அதே மாதிரி தான் படைப்பு தடை செய்யப்படுவது, அது வேணுமென்றே தாமதம் செய்யப்படுவதாக இருந்தாலும் சரி, தடை செய்து படமோ எழுத்தோ வராமல் இருக்கிறது, இது இரண்டுமே ஏற்றுக்கொள்ளப்படா ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அதனால் இந்த இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு சங்கமோ அல்லது அந்த மாதிரியான ஒரு ஒற்று எழுத்தாளர் ஒற்றுமை மிக முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி இது நிறுத்த முடியாது. ஏன்னா தொடர்ந்து அரசுகள் தவறு செய்யும், மக்கள் கவனிக்காமல் இருப்பாங்க, அதை பார்க்கும் அறிவுஜீவிகளோ எழுத்தாளர்களோ அதை விமர்சிப்பார்கள். இந்த சர்க்கிள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை நம்ம தவிர்க்கவே முடியாது. இதை எப்படி வந்து ஒரு நெளிவு சுழிவோடு அதிக பாதிப்பில்லாமல் சுதந்திரமாகவும் அதே மாதிரி பாதுகாப்பாகவும் எழுத்தாளர்கள் செய்யணுன்றதை தான் கற்றுக்கணும். அவ்வளோதான் இதில் விஷயம்.
நன்றி, நன்றி.